நம்ம விஜய் சாரோட நடிப்புல வெளியாகவிருக்கும் Jana Nayagan திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருதா. இன்னும் ஒரு சில வாரங்கள்ல இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் முழுமையாக முடிவடைய உள்ளது. அதன் பிறகு முழுநேர ப்ரொமோஷன் வேலைகள்ல படக்குழு தீவிரமாக இறங்கியிருக்காங்க. ஏற்கனவே இந்த படத்துடைய ப்ரொமோஷன் வேலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ Jana Nayagan படத்துடைய முதல் சிங்கிளான Thalapathy Kacheri அப்படின்ற பாடல் வெளியாகி செம்ம ஹிட் அடித்தது. அதன் பிறகு டிசம்பர் முதல் வாரத்துல இந்த படத்துடைய இரண்டாவது பாடல் வெளியாகும் அப்படின்னுமே எதிர்பார்க்கறாங்க. அதனை தொடர்ந்து டிசம்பர் இறுதியில Jana Nayagan திரைப்படத்துடைய இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமாக மலேசியாவில் நடைபெறவுள்ளது. இதன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி படக்குழுவே அறிவிச்சாங்க. மலேசியாவில் Jana Nayagan திரைப்படத்துடைய இசை வெளியீட்டு விழாவோடு சேர்த்து ஒரு கான்சர்ட்டையுமே படக்குழு பிளான் பண்ணிருக்காங்களா. Jana Nayagan திரைப்படம் விஜய் சார் நடிக்கும் கடைசி படமாகும். அவருடைய கடைசி பட இசை வெளியீட்டு விழாவை மிகவும் ஸ்பெஷலாக பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்தினால படக்குழு இந்த இசை வெளியீட்டு விழாவோடு சேர்த்து ஒரு பிரம்மாண்டமான கான்சர்ட்டையுமே பிளான் பண்ணியிருக்காங்க. ஆகையால பாத்தீங்கன்னா இந்த ஆடியோ லான்ச் களைக்கட்ட போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்க, Thalapathy Kacheri அப்படின்ற வழியான பாடல்ல Thalapathy Vijay அவர்களுடைய நடனத்தை பார்த்து பலருமே வியந்து போனாங்க. சோ நடனத்துல Thalapathy Vijay அவர்களை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு பல பிரபலங்கள் சொல்லி கேட்டிருப்போம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது Thalapathy Vijay அவர்களுடைய மகளான திவ்யா சாஷா அவங்க அவங்களுடைய கல்லூரி விழா ஒன்றில் நடனமாடி இருப்பது வைரலுமே ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பெருமளவுல பகிரப்பட்டு வருது. இந்த வீடியோவை பார்த்த பலருமே அப்பாவுக்கே டஃப் கொடுப்பாங்க போலயே அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.